கூட்ட தலைவர், ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைமை மாமுனி, சித்தமாத்திரத்தே அகத்தியம் என அழைப்பதற்கு காரணமாக இருந்தவர். அகத்தை அறிஞ்சா அகத்தியத்தை அறிஞ்சிடலாம் அப்படிங்கிறத தன் நாமமாக கொண்டு அகத்தியில் பரிசுத்தமான இடத்துல வாழ்கிறதா அகத்திய பெருமானை சொல்லுதோம். எல்லாரோடைய அக அகத்திய பெருமான்னா சிவபெருமான் தான். எல்லாம் அகம் சரியாகும்போது அகத்தியம் உள்ளே வந்துடும். அப்போ ஜெகத்தியமாக மாறிடுவ. ஜெகத்தியம்னா சிவத்தியம்தான், சிவம்தான் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி சபை வழி வந்துக்கிட்டு இருக்கு, வழி நடந்துக்கிட்டு இருக்கு. அகத்தியரை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். அகத்தியரோட வருகையை எல்லா லோகங்கள்லையும் காத்திருந்து அற்புதமாக வரவேற்று நிற்கக்கூடிய நிகழ்வுகள் இங்கே எளிமையாக வந்து அகத்திய பெருமான் நமக்கு தரிசனம் கொடுத்து ஞான உரைகள் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. எங்கேயும் காண கிடைக்கா காட்சி. எல்லாம் சித்தர்கள் தேவர்கள் அங்கங்கே மலைகளில் உட்காந்து, அங்கங்கே குகைகளில் உட்காந்து அகத்தியரோட சீடர்கள், அகத்தியரை கூட இல்லை, அகத்தியரை பார்க்க முடியாதுன்னா சீடர்களை வழி விடுவோம், அப்போ மச்சி சீக்கிரம் வந்து பார்ப்பாங்கன்ட்டு அந்த முனிவர்களையெல்லாம் நான் அந்த முனிவரை வேண்டுதான், இந்த முனிவரை வேண்டுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வணங்கி நிற்காங்க முனிவர்களை. ஆனால் அவங்க காட்சி எந்த நிலையில் காட்சி கொடுப்பாங்க, எந்த நிலையில் ஒரு அசைவில் அனுகிரகத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சின்ன கீ இங்கே என்ன குருமலையிலனா ஒரு கீரி சாப்பிட்டதா, கீரி வந்து கீரி பிள்ளை பாம்பு வந்துட்டால, ஏதோ ஒரு பறவைகள் வந்துட்டால தவசி தம்பிரான் வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் ஒரு சின்ன ஜீவராசிகள் ஒரு பா பல்லி பாம்பு பாச்சான் ஏதாச்சும் ஒன்று ஒரு ஜீவராசிகள் போய்ட்டு அந்த அகத்தி இந்த சித்தர் போகிறாரு காமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மைனாவோ ஏதோ ஒரு பறவை வந்து அது ஏதோ ஒரு சத்தம் கொடுத்துச்சுன்னா அது சித்தர்கள் கொடுத்த சத்தமாக பார்த்துக்கிட்டு தவமாக தவம் இருக்காங்க. தாடி வளர்த்துக்கிட்டு எதுவும் சா எதுவுமே செய்யாமல் இகலோகத்தில் கடமையிலிருந்து வேலையெல்லாம் போய் சித்தர்களை பார்க்கறதுக்கு அவங்க ஃபுல்லாக சிரமேற்கொண்டு அவங்க அலைதாங்க. கானகங்கள்லாம் சுற்றி மற்றி வாராங்க. ஆனால் சித்தர்கள் பேசினாங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து கேள்விக்குறி. சொல்லுவாங்க, அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சும்மா சும்மா கூட சொல்லிட்டு போவாங்க. சித்தர்கள் வந்தார், காட்சி கொடுத்தார், அங்கே நின்றுக்கிட்டு இருந்தார், பாறையில் ஒரு ஆள் மாதிரி தெரிஞ்சார், மேகத்துக்குள்ளே இருந்து இருந்தார்னு சொல்லுவாங்க.
அந்த விஷயங்களையெல்லாம் நம்ம வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமோ அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம தெரியும். நம்ம கூட காமிச்சாங்களா கொண்டு போய், இந்த இருக்கார் அகத்திய பெருமான் உட்காந்துருக்காரு, பாம்பாட்டி சித்தர் உட்காந்துருக்காரு, போகர் உட்காந்துருக்காரு, காகபுஜண்டர் உட்காந்துருக்காரு, அழுகணி சித்தர் உன்னக்க எல்லாரும் அழு அழகணி சித்தர் உட்காந்துருக்காரு. அப்படிங்க அவர் இந்த சித்தர் உட்காந்து இந்த சித்தர் உட்காந்துருக்காருன்னு நம்மளை கொண்டு காமிச்சாங்களா? இல்லை. உங்களை கொண்டு காமிச்சாங்களான்னா இல்லை. அவங்களா பார்த்தாங்களானாலும் அது விவரம் தெரியல. ஆனால் இங்கே மனுஷ மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காரு அகத்திய பெருமான். மானிட தேகத்துக்குள்ளே எத்தனையோ சூட்சமங்களை சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. ஏன் சபை கொடுக்கப்பட்டது, எதுக்காக கொடுக்கப்பட்டது, என்ன சூட்சமத்துக்காக கொடுக்கப்பட்டது, இறைவன் எந்த பணிக்காக இந்த சபையை தேர்ந்தெடுத்தார், திருமுருகன் வந்து ஏன் இங்கே வந்து உட்கார்ந்தாரு, எல்லா விஷயங்களும் வந்து இங்கே வந்து இறை சூட்சமாக இறையே வழி நடத்துகின்ற அற்புதமான வடிவமைப்பாக அங்கே சபையில் இருந்து எப்படி சித்தர்கள் பணியாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சொல்லி, எப்படி யுகம் மாறப்போகுது, எங்கேருந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லி, இறைவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத வந்து எத்தனையோ நூல்களில் பார்த்துருந்தாலும் ஆணித்தரமாக அடித்து சொல்லி அதற்குண்டான உபகர நிலையும், அதாவது அதற்குண்டான சொன்னது மாடம் இல்லாமல் வழி நடத்தி செல்லுதாங்க. கூடையே இருந்த அகத்திய பெருமான் இப்போ அன்னைக்கு இன்னைக்கு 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 இந்த அருளுரை ஞான உரை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு வருஷம் கழித்து வந்தாலும் அதனோட தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. என்ன அழிவு கிடையாது அவங்களுக்கு, சிரஞ்சீவி. நமக்கும் சொல்லிக் கொடுத்து, நம்ம குழந்தை நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து, பேரம்பேத்திகளுக்கும் சொல்லிக் கொடுத்ததுக்கு அகத்திய பெருமான் இங்கே உட்கார்ந்துருப்பார். அதனால் அழியா வரம் பெற்ற சபை, அதாவது அகிலத்தை ஆளக்கூடிய சபை, பிரபஞ்ச மகா சபை, கலியுகத்தை மாற்றக்கூடிய சபை, சித்தர்கள் தேவர்கள் பேசக்கூடிய அற்புதமான தலம் அப்படின்னு சொல்லி இந்த உயர்வான இடத்துல வந்து நீங்கள் வந்து பயணப்படுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகள் இல்லாட்டாலும் சரணாகதி நிலையில் இருக்கல நீங்கள் சிவசபையோடு பயணப்பட்டு வரலாம். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவத்தை உணரலாம். பரவாமை என்கின்ற அற்புதமான நிலையை, பேரானந்த நிலையை, இரவா நிலைன்னா அது பிறவா நிலை தான், அந்த நிலையை நிலை பெறலாம். சிரஞ்சீவி நிலைன்னு சொல்லக்கூடிய நிலை இங்கே அருளப்படுது, கொடுக்கப்படுது, வழங்கப்படுது. அப்போ நீங்கள் இருக்கையில் உங்கள் சந்ததிகளை, அதான் இப்படி உங்களுக்கு ஆசையை தான் சந்ததிகள்னு சொல்லுவோம். மொத்தத்தில் பிரபஞ்சத்தை வழிகாட்டக்கூடிய நிகழ்வாக நீங்கள் சபையில் உட்காந்து உலா வரலாம். அவங்க உங்களை இறுதி காலங்களில் எங்கதோட உங்களை இந்த தேகம் பிசிக்கல் பாடின்னு சொல்லுதோம்ல, இது போன பிறகு சூட்சம பாடி இங்கே ஆனந்த கோலத்தில் அகத்தியரோட உட்காந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரபஞ்சம் முழுவதும் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வண்டானன்னா வண்டான எல்லை, உள்ளங்கை அகலம் அதெல்லாம் கிடையாது. பிரபஞ்சமே சபையாக உட்காந்துருக்கு. பிரபஞ்சத்து எல்லை ஃபுல்லாக இது வந்து ஒரு உள்ளங்கைக்குள்ளே கொண்டு வந்து இந்த சிவகூரை தளத்துக்குள்ளே கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்கிற சூட்சமும், அந்த சிவகூரை சித்தனுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமும். அப்போ வந்து சித்தனை வரம் வரையில் சிவசபையை வளம் வந்த மாதிரி சித்தர்கள் உள்ள தேவர்கள் எல்லாம் அந்த உயர் அவதார சூட்சமத்துக்குள்ளே வந்து வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, எல்லைகள் உங்களோட எல்லைகள் எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. சபை உங்களுக்குள்ளே தான் உட்காந்துருக்கு. நீங்கள் இங்கே வரணும் அங்கே வரணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் இருந்த இடத்துலையே இருந்து சிவசபையை உணரலாம். அதுக்கு உங்கள் மனமாற்றம் ஒன்று தான் தேவை. நான்ற நிலையை அகற்றி உயர் ச சரணாகதியோட இந்த சபையில் எல்லா விஷயங்களும் நடக்கு, எல்லாமே இறையாட்சி புரியுது, சித்தர்கள் ஆட்சி புரிந்தாங்க. சிவசூட்சமும் அகத்திய மகா சூட்சமும் பிரபஞ்ச சூட்சியம் யுகமாற்ற சூட்சமும் இந்த எல்லையில் இருக்குன்னு என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்களோ அன்னைக்கு அவங்க எல்லாருமே சிவசபை சீடர்கள் தான். அறிஞ்சாலே போதும், இங்கே நடக்கு இங்கே நல்ல நடக்கு விஷயம்னாலே போதும், அவங்க இந்த எல்லையை பார்த்து ஈர்க்கப்பட்டுருவாங்க. எங்கே இருந்தால் போதும் ஈர்க்கப்பட்டுருவாங்க. வேற இந்த இப்படி வாராங்களா வினை நிலை கொண்ட அந்த இது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை, அவங்க வந்தாலும் ஞானியர்களை ஆக்கக்கூடிய நிகழ்வு தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. வினையை அகற்றி விதை வச்சுருவாங்க ஒழுங்க சபையில். அவங்க வினையை அகற்றும் போது அவங்களுக்குள்ள ஞானம் என்கின்ற அற்புதமான வித்து விதைக்கப்பட்டு விடுது சிவசபையில் இருந்து. அப்போ அவங்க ஞானியர்களாக தான் வலம் வருவாங்க. வினை அகன்ற போது அவங்க ஞானியர்களாக ஞானவான்களா அந்த உயர் இறை ஞானம் உள்ளவங்களா ஆன்ம ஈக சிந்தனை உள்ளவங்களா வலம் வந்துடுவாங்க சிவசபையிலிருந்து. அந்த உயர் சூட்சமத்தை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் யுகமாற்றம், வேறு ஒன்றும் கிடையாது. அதிக அளவு மக்களை வந்து ஞானியர்களை ஆக்கிட்டா, மகான்களை ஆக்கிக்கிட்டா, யோகியர்களாக்கிட்டா, சித்தர்களை ஆக்கிட்டா, சிவ பித்தர்களை ஆக்கிட்டா, அகத்தியரோட சீடர்களை ஆக்கிட்டா யாராச்சும் மாற்று வேற்று நிலைக்கு செல்லுவாங்களா? செல்ல மாட்டாங்க. வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குமா? அவங்ககிட்ட இருக்காது. அவங்ககிட்ட அருளும் தன்மை, கொடுக்கும் தன்மை, வழங்கும் தன்மை, ஈகை எல்லா விஷயங்களும் அவங்களுக்குள்ளே குடியேறிடும். அப்போ யுகம் மாறுது. அந்த விஷயங்களை அகத்திய பெருமான் இங்கேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பெரிய முனிவர். அகத்திய கண்டால அகத்தியரை கண்டாலே அஞ்சாத கணங்கள் கிடையாது, அனுக்கிரகம் வாங்காத கணங்கள் கிடையாது அகத்தியர் பெருமான்கிட்ட. எல்லாரும் அகத்திய பெருமான்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. சிவபெருமானே உதவி கேட்டிருக்காரு, வேற என்ன சொல்லுது?
அவ்வாறு ஆற்றல் பெற்ற அகத்தியனுக்குள் இருக்கும் ஆயுதம் எது?
அற்புதமான நிலை கொண்ட சபைதனிலே ஆளுமை தன்மைதனை வழங்கி பிரபஞ்சத்தை ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு அற்புதமான திரு கைலாய பீடமதை இடமாற்றி வழங்கிய அகத்தியனுக்குள் இருக்கின்ற அவன் ஆற்றலுக்குள் இருக்கும் ஆயுதம் எது? அன்பு என்னும் ஒற்றை நிலைதான் அகத்திய ஆயுதம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்பிற்கு இருக்கின்ற ஆற்றல் இப்பூவுலகில் இகலோகமதில் ஈரேழு பதினாலு லோகமதில் எத்தகைய ஆயுதத்திற்கும் ஆற்றல் இல்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்பு என்ற ஒற்றை சொல்லுக்குள் அனைத்தும் அடங்கி விடுகின்றது. ஒரு மானிடனுக்குள் இருக்கும் அத்துணை பண்புகளும் மாற்றி மாற்றி அத்துணை பண்புகளை உரைக்க வேண்டாம். அன்பானவன் என்ற ஒற்றை நிலைக்குள் அத்துணை மானிட இலக்கணமும் அடங்கிவிட்டது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மானிட பண்புகள் நிறைய உண்டு. அத்துணை பண்புகளையும் வைத்திருக்கும் ஒரே ஆயுதம் அன்பு என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குள் எது வேண்டுமானாலும் உரைத்துக் கொள்ளலாம், அதற்கு ஈடான நிலை இல்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்பிற்கு ஈடான நிலை எதை வேண்டுமானாலும் உரைத்துக் கொள்ளலாம், அதற்கு ஈடு இல்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் அகத்திய ஆயுதம். அவ் ஆயுதம்தான் சிவசபையில் ஆதி கைலாய சிவசூட்சமன் நூல், அதுதான் செங்கோல் என்று கூறி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் ஆற்றல் அகில உலகமாக அறிஞ்சது. அண்ட பிரமாண்ட ஈரேழு பதினாலு லேக இருபத்தேழாயிரம் கோடி லோகங்களையும் தாண்டிய லோகங்கள்லாம் அகத்திய பெருமானோட ஆற்றல் தெரியும். அவர் அப்போ இந்த சிவபெருமானே அகத்திய பெருமானை கூ கூப்பிட வேண்டிய ஒரு நிலை நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம்தான். அகத்திய பெருமானை எல்லா இதிகாச புராணங்கள்லையும் வாரார், எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்காரு, எல்லாருக்கும் அனுகிரகங்கள் கொடுக்காரு. ராமபிரானுக்கு கொடுத்தது நமக்கு தெரியும், இன்னும் என்ன மகாவிஷ்ணுவுக்கு கொடுத்தது தெரியும். எல்லா தெய்வங்களும் அகத்திய பெருமானை வந்து முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி உயர் சூட்சமதாரியாக வச்சிருக்கு, ஞான சூட்சமதாரியா அப்படின்னு சொல்லி அகத்தியத்தை மிஞ்சின ஆற்றல் ஜெகத்தியத்தில் இல்லைன்னு சொன்னால் கூட அகத்திய பெருமான் கோவப்படுவார். ஜெகமே அகத்தியமாக இருக்காது, ஜெகதீசனாக இருக்கார் அகத்தியர். பரந்தாமனா ஆ அவதார நிலைகள் எல்லாம் அகத்தியருக்குள்ளே இருக்குது. அகத்தியம் நமக்கு ஆசான் அப்படிங்கிறத நினைக்கல ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் வழியில் எத்தனையோ பேர் அகத்தியரை பார்க்க முடியாமல் அங்கங்கே வனாந்தரங்களில் தவம் இருக்காங்க. அவங்க பல பல பிறவிகள் கடந்து போவாங்க, இல்லாட்டி சிவசபைக்கு வந்துடுவாங்க. அகத்தியர் கூட பேசுறதுக்கு பல பிறவிகள் கடந்து அகத்தியரை நேரில் பார்ப்பாங்க. சில பேர் சில பேருக்கு அகத்திய பெருமான் கருணையோட கொஞ்சம் காட்சிகளும் கொடுப்பார்.
ஆனால் இங்கே மாதிரி உட்கார்ந்து பேசக்கூடிய நிகழ்வுகள் எங்கேயும் கிடையாது. நேரில் வந்து பேசுகிறாரு, கனவுல வந்து பேசுகிறாரு, தவத்தில் வந்து பேசுகிறாரு, சிறு குழந்தைகளோட பேசுகிறாரு, இல்லங்களில் வந்து அற்புதமாக அலாவுலாவி மகிழ்கிறாரு. இந்த அற்புதமான தருணமெல்லாம் ஒரு ஞானியர் கூட்ட தலைவர் எப்படி வந்து நம்ம உட்கார வச்சு பேச முடியும்? அற்புதமான நிலையெல்லாம் நிகழக்கூடிய அற்புத புரியாக இருக்கக்கூடிய சிவசித்த உயர் மகா ஞானபுரியாக இருக்கக்கூடிய அற்புதமான தலம் நோக்கி எல்லாரையும் வரவழைக்கிறோம். வாங்க, அகத்தியத்தோட ஆனந்தமாக இருங்க, ஜெகத்தியத்தை ஆளுகின்ற உயர் சூட்சமத்துக்குள்ளே இணைந்திருங்க, சூட்சமதாரிக்குள்ளே சூட்சமதாரியாக இருங்க, சரணடைங்க அப்படின்னு சொல்லி ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமோ நமகன்னு அகத்திய பெருமானை போற்றி புகழ்ந்து திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் தலம் இதுதான், உன்னதமான தலமும் இதுதான், முதன்மை தலமும் இதுதான், சித்தர்கள் தேவர்கள் பேசக்கூடிய தலமும் இதுதான், யுகத்தை மாற்றக்கூடிய தலமும் இதுதான். இங்கிருந்தால் எல்லா விஷயங்களும் எல்லா நிகழ்வுகளும் உயர் சூட்சமாக நடக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி எல்லாரையும் வணங்கி நிற்கிறவங்கெல்லாம் வண வணங்கி நின்று வந்து பணிஞ்சு நிற்கிறவங்களாம் பணிஞ்சு நின்று அன்பாக இருக்கிறவங்களையெல்லாம் அன்பால் அரவணைச்சு அற்புதமாக அமர வச்சு அன்பின் வழியில் அகத்திய பெருமான் பயணப்பட அவரோட அவராக நம்மளும் பயணப்பட்டு அன்பே சிவம் என்கின்ற அற்புதமான நிலைதனை உலகுக்கு பறைசாற்றி அகத்திய பெருமான் சொல்லிட்டாரு. அன்புக்குள்ளே எல்லாம் அடக்கம் அப்படிங்கிறது வந்து அன்புக்குள்ளே எல்லா நல்ல விஷயங்களும் அடக்கம். ஈகை அது இதுன்னு அகத்திய பெருமான் சொல்ல மாதிரி எல்லாம் சொல்லிக்கலாம், அதுக்கு ஈடான எதுவும் ஆகாது அப்படின்னா அன்பு வந்து உயர்ந்த விஷயம், உயர் ஆயுதம். அதுதான் சிவசிவ கையில் வச்சிருக்கு. சில நேரத்தில் சீற்றங்கள் மாற்றங்கள் வர்றதெல்லாம் எதுக்குன்னா அந்த அன்பு பகிரதை வந்து யாரும் தடுத்துடக்கூடாது, வேற்று மாற்று வழிகளில் சபையை சபையை வந்து அங்கிட்ட திசை திருப்பிடக்கூடாதுன்னு தான் எச்சரிக்கையாக இருக்குது. ஒவ்வொரு வேற்று மாற்று நிலைகளில் வேற்று மாற்றுனா என்ன, வந்துக்கிட்டு அது இது எதையாச்சும் புண்டா குதர்க்க வழியில் பேசிக்கிட்டு இருக்கிறவங்கள ஏன் அரட்டுது சித்தர்கள்? அது யார் அரட்டுதான்னா சிவகணங்கள் தான் அரட்டுது, சித்தகணங்கள் தான் அரட்டுது. அவங்க அரட்டி வழி நடத்தாங்க. இல்லாட்டி ஒரு அன்பை கூட பகிர்றதுக்கு அதுக்கும் சில சில விஷயங்கள் போட வேண்டியது இருக்குது. எ எங்கே வந்து பிரசாதம் கொடுக்கறதுக்கு எப்படி அந்த இது பாதுகாப்பு வளையங்கள் போட வேண்டியிருக்கோ, ஒரு நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு எப்படி வந்து நல்ல ஒரு அரவணைப்பு போட வேண்டியது இருக்கோ, நல்ல விஷயங்களை வழி நடத்தி செல்லதுக்கு எப்படி இந்த கார்ட்ஸ் போடுவாங்கல்ல, சேஃப்டி கார்ட்ஸு, அந்த கார்ட்ஸு இந்த கார்ட்ஸுன்னு அது மாதிரி போடுறதுக்கு தான் அந்த சீற்றங்கள். மற்றபடி இங்கே அன்பு நிறைஞ்சு எப்பவும் கருணை நிறைஞ்சு கண்ணியம் நிறைஞ்சு அதுக்குள்ளே அந்த அன்புலேருந்து எத்தனை எத்தனை விஷயம் ஈகை நிறைஞ்சு எல்லா விஷயங்களையும் இங்கே கொடுக்கக்கூடிய நிலையில் சித்தர்களும் தேவர்களும் காத்திருக்காங்க. வாங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அற்புதமாக இன்னும் அகத்திய பெருமான் இந்த இது இந்த பானம் குடிச்சிட்டு உங்களோட கேள்விகளுக்கு அடுத்து பதிலளிக்க ரெடியாக இருக்காங்க. ஞான சம்பந்தமான உயர் வினாக்கள். ஓம் அகதி சாய நமக.